உயிர்களும் இன்புற்று வாழ்க. எத்தொழில் செய்தாலும் ஏதவத்தை பட்டாலும் முத்தர் மனம் இருக்கும் மோனத்தே என்பார் பட்டினத்தார் அடிகள். கூடித் தவம் செய்து கண்டேன் குரைகழல், தேடி தவம் செய்து கண்டேன் சிவகதி, வாடி தவம் செய்வதே தவம் என்பார் திருமூலர் சித்தரும். தவம் என்பது அரிதிலும் அரிது. தியானத்தின் முடிவே தவம். தவத்தில்தான் சமாதி என்னும் பெருநிலையை பெற்றனர் சித்தர்கள். தியான யோக முயற்சிகளாலும் பயிற்சிகளாலும் சும்மா இருக்கும் சுகம் கிட்டும். இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்று என்றுதான் வருமோ, துன்றுமள வெம்மாயை அற்று வெளிக்கு உள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்ன வள்ளல் பெருமான் இறைஞ்சுகிறார். தியானம் முயற்சித்து செய்வது, தவம் தானே இயல்பாய் அமைவது. தவம் செய்த உடல் யமனுக்கு அஞ்சாது என்பார் காகபுஜண்டர். தவம் புரிவதில் கதியில்லை, விதியில்லை, மந்திரம் இல்லை, மனமும் இல்லை. மனமானது அதன் இடத்திலேயே இருந்து அறிவாக பிரகாசிக்கும். இத்தவத்தில் கிடைத்த அனுபவத்தை எப்படி சொல்லியும் வெளிப்படுத்தவே முடியாது. அவரவர் அனுபவமும் அறிவும் தான் இதை முழுமையாக உணர முடியுமே அன்றி அப்போது நடந்தது என்ன என்பதை விவரிக்க முடியாது. இதுவே சமாதி இன்பம், இதுவே சும்மா இருப்பது. தவத்தின் போது உடலும் உள்ளமும் ஒன்றி இருக்கும். உயிரின் உள்ளே சிவமும் சக்தியும் ஒன்று இணையும் போது மனமோ அறிவோ நினைவோ உணர்வோ மறைந்து போய்விடும். அது சமயம் கிடைத்ததற்குரிய மெய் அனுபவம் மட்டுமே நமக்கு தெரியும். அதனை தெளிவாக தெரிவிக்கவே சித்தர்கள் பலவாறாக முயல்கின்றனர். ஆனால் அதனை முழுமையாக சொல்லவே முடியாது. இதனைத்தான் முகத்தில் கண் கொண்டு பார்க்கின்ற மூடர்கள் அகத்தில் கண் கொண்டு பார்ப்பதே ஆனந்தம். மகட்கட்கு தாய் தன் மணாளனோடு ஊடாடிய சுகத்தை சொல் என்றால் சொல்லுமா எங்கனே? தாய் தன் கணவனோடு தான் பெற்ற சுகத்தை மகளிடம் சொல்வது என்றால் எங்கனம் என்றும் மகளே பக்குவம் பெற்று அதனை உணர வேண்டும் என்று சொல்கின்றார் திருமூல சித்தர். ஏனெனில் தவத்தினால் கிடைக்கும் பேரின்பத்தை வாய்விட்டோ எழுதியோ விவரித்து விட முடியாது. அதுதான் ரகசியமாய் அவரவர் அனுபவமாய் உள்ளது. இந்நிலையை தவம் புரிந்தே அடைய முடியும் என்பதால் யோக ஞான சாதகர்களாகிய நாமும் சித்தர் வழி பின்பற்றி அவர்களின் தச தீட்சை ரகசியங்களை அறிந்து கொண்டு தவம் முயல்வோம். திருச்சிற்றம்பலம்.